நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய சேக்கிழாரடிகள் பாடும் பொழுது அற்புதமான ஒரு வரியை பாடுவார். நான் இன்றைய பதிவிலே வெளியிட்ட பொழுது அதை தவிர்த்திருந்தேன். அது என்னவெனில், பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன், பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன் என்று கூறி அது வரும். பெருமிழலை குறும்பர்க்கும் அடியேன் என்று முடித்திருந்தேன். ஏனெனில் வரலாற்று நாயகர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆனால் சைவ சமய வரலாற்று நாயகிகள் மிகச் சிலரே. அதிலும் ஞான சம்பந்த கன்றுக்கு அப்பாவாக அப்பரடிகள் இருப்பது வேறு விஷயம். அவர் அப்பரே என்று அழைத்தார். ஆனால் இறைவனே அம்மையே என்று அழைக்கும் மரம் பெற்று அவரை போய் மற்ற அடியாரோடு பெருமிழலை குறும்பரோடு சேர்த்தி பாடுவதற்கு அடியேனுக்கு மனது ஒப்பவில்லை. ஆகவே அதை தவிர்த்திருந்தேன். இன்றைய நம் வரலாறு பக்தி நெறி நின்ற சிவனடியாரை நாம் சிவ சின்னங்கள் அணிந்து சிவபூஜை எடுத்து வாழும் பொழுது நம் கணவர் நம்மை பிரிந்து சென்றாலோ அல்லது கால சூழல் நம்மை அந்நியப்படுத்தினாலோ நெறிபிறழாது வாழ வேண்டும். அப்பொழுது இறைவனுக்கே அம்மாவாக ஆக முடியும் என்பது இந்த வரலாறு நமக்கு கூறும் நீதி. நம்முடைய சோழ நாட்டிலே கடல் சார்ந்த வியாபாரம் செய்யும் பெருவணிகர்கள் வாழும் காரைக்கால் என்ற ஊர் இருக்கிறது. அந்த காரைக்காலிலே வணிகர்குல தலைவராகிய விளங்கியவர் தனதத்தன். அவர் மிக சிறந்த சிவபக்தர், நிறைய தானம் தர்மங்கள் செய்பவர். அவர் செய்த தவத்தின் பயனாக அவருக்கு ஒரு அருமையான பெண் குழந்தை பிறக்கிறது. தவப்பயனின் காரணமாகவோ என்னவோ பெற்றோர் அவருக்கு புனிதவதி என்று பெயரிடுகிறார்கள்.
வணிகர்குலம் பெருமிதம் கொள்ளும்படி, ஏனெனில் இந்த வணிகர்குலம் சார்ந்தவர்களும் விவசாயம் சார்ந்தவர்களும் நம்முடைய பெரிய புராணத்திலே நிறைய அடியார்கள் இருக்கிறார்கள். அவ்வழியிலே அந்த ஏற்கனவே வணிகர் குலத்தோர் நிறைய ஆலய திருப்பணிகள் செய்வது மரபு அன்றைய காலகட்டங்களில். அந்த நிலையிலே வணிகர்குலம் இவள் எங்கள் இனத்தை சா எங்கள் குலத்தை சார்ந்த சிறுமி என்று கூறு கூறிக்கொள்வதிலே பெருமை கொள்ளும்படி புனிதவதி சிறுவயதிலேயே சிவபெருமான் மீது மிக்க அன்பு கொண்டு அதில் ஆழ்ந்திருந்தார். நம்முடைய ஆழ்வார்களை பற்றி பேசும் பொழுது நம்முடைய நாயன்மார்களுக்கு அடியார்கள் என்று பெயர். ஏனெனில் அவர்கள் அடித்தொண்டு புரிந்தவர்கள். ஆனால் இந்த ஆழ்வார்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் அந்த இறைவனோடு ஆழ்ந்து கலந்தவர்கள், ஆழ்ந்து போயிட்டார். அப்படின்னு தண்ணியில் ஆழ்ந்து போயிட்டாங்க அப்படி. அதுபோல இங்கே நம்முடைய புனிதவதியார் சிவபெருமானிடத்து அவர் கொண்ட அன்பு ஆழ்ந்து இருந்தது. சிறுமிகளுடன் விளையாடும் பொழுதும் அந்த குழந்தை நமச்சிவாய மந்திரத்தை சொல்லிக்கொண்டே விளையாடும். சிவத்தொண்டர்களை கண்டால் வணங்குவார். இப்படியே காலம் சென்றது. அக்குழந்தைக்கு இளமை பருவம் வந்தது. தனதத்த தன் ஒரே மகளான புனிதவதியை வெளியூருக்கு அனுப்ப விரும்பாமல் நாகப்பட்டினத்தில் உள்ள நிதிபதி என்பவரின் மகனான பரமதத்தனுக்கு தனது மகளை திருமணம் செய்வித்து தனது ஊரிலேயே தனியாக வீடு அமைத்து குடிபுகச் செய்கிறார். புனிதவதியார் மனையறத்தின் பண்பு விழுவாது வாழ்ந்து வருகிறார். சிவன் தொண்டர்கள், சிவனடியார்கள் அல்ல, சிவத்தொண்டர்கள். ஏனெனில் இது சிவ திருத்தொண்டர் புராணம். இங்கே அடியார்கள், அடியார்களுக்கும் தொண்டர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. ஒரு அரசியல் கட்சியிலே இருக்கும் தொண்டர்கள் தலைவனை வாழ்த்துவார்கள், அங்கே வழியில் தலையர் தடவழி சுத்தம் செய்வார்கள், கொடிமரம் நடுவார்கள், தூரத்திலிருந்து தலைவனை பார்த்து ரசிப்பார்கள். ஆனால் இந்த ஆதாயம் கருதி தலைவனை வழிபட தலைவனை சார்ந்திருப்பவர்கள், அதாவது கவுன்சிலர், வட்டச் செயலாளர், குட்டச் செயலாளர்லாம் இருக்காருல்ல, இவங்கெல்லாம் அவங்க ஆதாயம் கழுது கருதி இறைவனை வழிபடுபவர்கள். அதனால்தான் வந்து இங்கே தொண்டர்தம் தொண்டர் திருத்தொண்டர் சிறப்புன்னு பாடினார் சேக்கிழாரடிகள். தொண்டர்களே சிறப்புடையவர்கள். அடியார்கள் வந்து உதாரணத்திற்கு இந்த அடியார் சொல் என்று சொல்லிக்கொள்ளும் நாம் என்ன பதிகம் படிக்கிறோம்? இறைவனை மகிழ்விக்கும் வேற்றாகியா படிக்கிறோம். அது விதியேன்னு ஏதோ ஒரு தடவை படிக்கிறோம். ஆனால் மீதி நேரத்தில் நம் சுயநலத்துக்காக கோளறு பதிகம், பொன் பெற்ற பதிகம், பொருள் பெற்ற பதிகம், வினை நீக்கும் பதிகம், என்ன பெரும் செல்வம் தரும் பதிகம், இதைத்தானே படிக்கிறோம். ஆக இந்த இறைவனை அன்றி இறைவனிடத்து ஆழ்ந்து போகாமல் மேம்போக்காக பக்தி செய்பவர்களுக்கு அடியார்கள் பேர். இவர்கள் எது செய்தாலும் அங்களை தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். ஆனால் சிவத்தொண்டர்கள் அமைதியாக தொண்டு செய்துவிட்டு ஒரு பக்கம் ஒதுங்கி நிற்பார்கள். நாவுக்கரசடிகளை போற என் கடன் பணி செய்து கிடப்பதே. வீடெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிட்டு துடப்பம் ஒரு பக்கம் கிடக்கும், ஒட்டடையெல்லாம் அடிச்சுட்டு அந்த குச்சி ஒரு பக்கம் கிடக்கும், வயலுக்கு தண்ணி கட்டிட்டு பக்கெட்டு அந்த மண்வெட்டி ஒரு பக்கம் கிடக்கும். ஆக அப்படி தொண்டில் சிறந்த அன்பர்கள் யாரேனும் வருகை தந்தால் அவர்களுக்கு திரு அமுதளித்து செம்பொன்னும் நவமணியும் கொடுத்து வாழ்ந்து வருகிறார் நமது புனிதவதியார். புண்ணியத்துக்காக கொடுக்கல, சிவத்தொண்டருங்கிறதுக்காக கொடுத்தார். இன்றும் வந்து நாம் நிறைய இடங்களில் வந்து அடியார்களுக்கு அன்னம்பாளிப்பெல்லாம் பார்க்கிறோம். அது எப்படி இருக்கிறது என்றால், சிவனடியாருக்கு சோறு போட்டால் பாவம் போகும், அந்த மைண்ட் செட்டில் தான் போடுறாங்க, அந்த நினைவோடு தான் போடுறாங்க. என்ன நிறைய பேர் ஐயா அடியார்கள் எங்கள் வீட்டுக்கு அழைச்சி வரணுங்கய்யா, அவங்க வந்தால் எங்கள் வீட்டுக்கு புண்ணியம் கிடைக்கும், திருவாசகம் படித்தா எங்கள் வறுமை நீங்கும், அப்படி திருவாசகம் படித்தா இறைவன் எங்கள் வீட்டுக்கு வருவார் அப்படி சொல்கிறவங்கிட்டே நான் பார்க்குற பார்க்குறதே அறிவு இல்லையா? ஆனால் இந்த அம்மையார் அப்படி அல்ல, மனம் கூசாமல் கொடுத்து வாழ்கிறார். பரமதத்தனும் அதை தடை செய்யும் வழக்கம் உள்ளவன் அல்ல. அவரும் சிவபக்தர். அந்த வணிக குலத்திற்குரிய அந்த சிவபக்தியிலே அவரும் சிறந்தவர். என்ன, ஒரு நாள் எங்களுடைய சேலத்திலிருந்து யாரோ காரைக்கால் சென்றிருப்பார் போலும். ஏனெனில் சுவை மிகுந்த மாம்பழங்கள் வந்து எங்கள் மாவட்டத்தில் தான் அதிகம். எங்களையும் கொஞ்சம் அப்படி முன்னிலைப்படுத்திக்கணும் இல்லை வரலாற்றில். அப்போ இரண்டு மாங்கனிகளை கொண்டு வந்து பரமதத்தனிடம் அந்த கடையிலே வணிகம் செய்ய வந்தவர்கள், ஐயா எங்கள் ஊரில் இந்த மாம்பழம் எங்கள் சேலத்திலே மாங்கானா சேலம் தருமபுரி தான், வேற எந்த மாவட்டம் விடக்கூடாது. தருமபுரி கூட எங்கள் மாவட்டத்திலிருந்து பிறந்ததாகவே சேலம் வச்சுக்கோமே. எங்கள் பகுதியிலே உள்ள மிகச் சுவையான மாம்பழங்கள் இவை, இந்தாருங்கள் என்று கொடுக்கிறார்கள். அப்பழத்தை வாங்கிய பரமதத்தன் தன்னுடைய வேலையாட்களிடம் கொடுத்து, இதை என்னுடைய இல்லத்திலே சென்று கொடுத்து விடுங்கள் என்ன என்று கூறி அனுப்புகிறார். நம்முடைய புனிதவதியாரும் இரு மாங்கனிகளையும் பெற்று அதை தூய்மைப்படுத்தி, பெரும்பாலும் அதற்குரிய இடத்திலே தான் வைப்பார்கள் பெண்கள். சாமி முன் வைத்தார் அப்படியெல்லாம் வந்து இல்லை, அதை பெற்று உள்ளே வைக்கிறார். அதன் பின்பு சற்று தன்னுடைய அன்றாட பணிகளை கவனித்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே ஒரு வயோதிகர், வயோதிகர்னா அவரால் உழைக்க முடியாது, அவ்வளவு வயோதிகர். பிரபஞ்சம் தோன்றிய பொழுது தோன்றியவர் அப்படின்னா எத்தனாயிரம் வருஷம் இருக்கும் அவருக்கு. அப்படி வயதான ஒரு பெரியவர், ரொம்ப பசியில் அப்படியே வயிறு ஒட்டி போய், இந்த ஆளுக்கு இதே தான் வேலை. எந்த ஆளுக்கு புரியுதா வர்றது யாருன்னு? நம்மால் தான். தாருகவனத்திற்கு போகக்குள்ள எப்படி போனாரோ அங்கே இளைஞராக போனார், ஆனால் வயிறு ஒட்டி ஆடை நெகிழ்ந்திருந்தது. இங்கே முதியவரார் போறார், வயிறெல்லாம் ஒட்டி கண்ணில் பசி மயக்கம். பார்த்துருக்கீங்களா? நம்ம அடியார் திருக்கூட்டத்தில் அன்னம்பாளிப்புன்ட்டு மாகேஸ்வர பூஜைன்னு காரைக்காலிலே நான், ஆனால் உண்மையாக நடந்த சம்பவம். காரைக்காலில் ஒரு புகழ்பெற்ற அன்பர், அவர் இல்லத்திலே இந்த மாங்கனி திருவிழா ஒட்டி பெரும்பாலும் இந்த முன்கூட்டியே சில அன்பர்கள் வந்து தங்குவார்கள் அல்லவா? அப்படி வந்து ஒரு குழுவினரோடு நான் சென்றிருந்தேன். அவர்கள் வீட்டிலே மிகப்பெரிய அன்னம்பாளிப்பு, சாப்பாடு போட்டு ரெண்டு கூட்டு, ரெண்டு பொரியல், ஸ்வீட்டு, பாயாசம், வடை, எதேதோ நல்ல சாப்பாடு. கூட ஆயிரத்தி ஒரு ரூபாய் பணம் வேற. ஆமாங்க சாமி, இதெல்லாம் நிறைய இடத்துல நடக்கு. அந்த அடியார்களுக்கு நம்ம ஏதோ செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தோடு தான் அவர் செஞ்சார். ஆனால் அடியேன் எங்கு சென்றாலும் இந்த முதல் பந்தியில் அமரும் வழக்கம் கிடையாது. அவர்கள் மிக வற்புறுத்தினார்கள். இருந்தாலும் கூட, இல்லை ஐயா, நான் உங்கள் நான் உங்கள் வீட்டில் ஒருவன் அல்லவா, கடைசியாக உங்க கூட சாப்பிட்டுக்கிறேன்ட்டு எஸ்கேப் ஆயிட்டேன்.
ஆயிட்டு அப்புறம் இங்கே அன்னம்பாளி பண்ணி கதவை சாத்திட்டாங்க வெளிக்கேட்டை. வந்திருந்ததே ஒரு நாற்பது அடியார்கள் தான், யாரும் புதுசாக வந்துட போகிறதில்ல. இருந்தாலும் நம்ம நம்ம ஒரு கேவலமான மரபு வச்சுருக்கோம்ல, என்ன செல்விருந்தோம்பி வருவிரும்பு வருவிருந்து காப்பது தமிழர் மரபு. நம்ம கதவை சாத்திட்டு சாப்பிட்ற ஆளுங்க தானே. இவங்க ஐயா அப்படியே அந்த கதவை சாத்திடுங்கய்யா அப்படின்னு யாருக்கிட்டையோ சொன்னார். அந்த கதவை சாத்த அடியே நான் அங்கே போகிறேன். இந்த காரைக்கால் பேய் இருக்கு இல்லையா, காரைக்கால் புனிதவதி அன்னையார் இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு ஒரு போல் அப்படித்தான் இந்த ஆள் வந்திருப்பார் போல. ரொம்ப வயதான ஆள், வயிறு ஒட்டி போயிருக்கு, என்ன அப்படியே முகம் வாடி அப்படியே கண்ணு சொருகிற மாதிரி அப்படி. எங்களுக்கு அந்த அனுபவம் அப்படி பரிதாப நிலை என்னைக்கு எங்களுக்கு ஏற்பட்டதுன்னா, தருமபுரத்தில் உழவாரம் செய்து நானும் தனியாசும் அந்த பசங்க வந்து, ஐயா என்னங்கய்யா கண்ணெல்லாம் சொருவிக்கிட்டு இருக்கு, சாப்பிடலையான்னு கேட்டாங்க. ரொம்ப பசியான்னு கேட்டாங்க. அப்படி ஒரு பெரியவர் நின்று கொண்டிருக்கிறார். அப்புறம் இவங்க கிட்ட சொன்னேன், ஐயா அடியாருக்கு முதல்ல அவங்களாம் அப்புறம் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பசி புதிதல்லவே அப்படின்னாங்க. இது சைவம் கிடையாது. அதுக்கு பிறகு நான் சத்தம் போடாத அந்த வீட்டிலேருந்து எஸ்கேப் ஆகி வந்துட்டேன். அவர் சைவரே கிடையாதே. தீட்சை வாங்கி சிவபூஜை பண்ணி அடியார்கள் பாதத்தை கழுவி புளியப்பக்காரனுக்கு சோறு போடுறவங்களாம் எப்படி சைவனாக முடியும்? வாசலில் பசியோடு கொஞ்சோண்டு சாப்பாடு கொடுத்தா அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. ஆனால் நம் புனிதவதியார் அப்படி அல்ல. காரைக்காலில் அன்றிருந்த புதி புனிதவதியாருடைய நிலை மிக உயர்ந்தது. அன்றைய வணிக குலம் மிக பெரும் தவமிக்கதாக இருந்திருக்கும் போலும். ஏனெனில் தாயை போல பிள்ளை என்பார்கள். புனிதவதியாரின் அன்னையார் அப்படி தவமிக்கவராக அற வாழ்க்கை வாழ்ந்திருப்பார் போலும். நம்முடைய புனிதவதியார் யாரோ அழைக்கும் சத்தம் கேட்டு வெளியே வருகிறார். மிக வயதான ஒருவர், அதிக பசையில் அயர்ந்து அப்படியே மிக வாடிய நிலையில், அம்மா பசிக்கிறது என்றார். அவருடைய வீட்டு வாயிலில் நுழைந்து பசிக்கிறதம்மா என்று கேட்கிறார். உடனே குரல் கேட்டதும் குழந்தை பசியோடு வந்து கேட்டால் ஒரு அன்னை மனது எவ்வளவு தவிக்கும். அதுபோல புனிதவதியார் வேகமாக வந்து, ஐயா மிக களைத்து வந்திருப்பீர்கள், இந்தாருங்கள்ன்ட்டு. எங்கள் அம்மாலாம் செய்வாங்க. எங்கள் அப்பா எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் அல்லது எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, இரவலர் வந்தால் கூட ஐயா ரொம்ப தூரம் நடந்துருக்கேன், காலெலாம் சுத்தம் பண்ணால் கொஞ்சம் கால் வலி குறையும், நீங்கள் கால்கள்லாம் கழுவி மூஞ்சி கழுவிட்டு உட்காருங்க சாப்பிட்லாமாங்க. இங்கே புனிதவதியார் அந்த வயோதிகருக்கு பாத்திரம் கொண்டு பாதம் கழுவ நீர் கொடுத்து பின் காய்கறி செய்யும் பொரியெல்லாம் செய்ய லேட்டாகும் அப்படிங்கிறனால, ஐயா இந்த காய்கறி கொண்டு கூட்டு பொரியெல்லாம் செய்ய கொஞ்சம் லேட்டாகும், சிறிது நேரம் பொறுத்திருந்தீங்களா நல்லதாக சுவையாக சாப்பிட்லாமே அப்படிங்கிறாங்க தாயுள்ளத்தோடு புனிதவதியார். இதை கேட்ட அந்த சிவத்தொண்டர், அம்மா எனக்கு சாதம் மட்டும் போதும், மிகவும் பசியாக இருக்கிறது, நீ இதையெல்லாம் செய்வதற்குள் நான் சோர்ந்து மயங்கிவிடுவேன் போல் இருக்கிறது அம்மா, வெறும் சாதம் மட்டும் கொடு என்று கேட்கிறார். உடனே திலகவதியார் அவரை அமரச் செய்து வாழை இலையிட்டு சோறு போடுறாங்க. அதுக்கு ஏதோ ஒரு கடிச்சிக்க வேணும்ல பொரியல் ஏதாவது. கணவர் கொடுத்து அனுப்பிய மாங்கனிகளில் ஒன்றை அறிந்து வாழை இலையில் வைக்கிறார். என்ன, அவர் ஒரு பழம் சாப்பிட்டதும், அம்மா என் பசிக்கு இந்த மாம்பழம் மிக சுவையாக இருக்கிறது அம்மா, இன்னும் இருக்கிறதா என்று கேட்கிறார். பசித்தவனுக்கு உணவிடும் பொழுது கணவனுக்கு வேண்டும் குழந்தைகளுக்கு வேண்டும் எல்லாம் யோசித்துக்கிட்டுன்னா நீங்கள் சைவர் கிடையாது. உங்கள் கணவருக்கு சமைச்சு கூட போட்டுக்கலாம். அந்த அம்மையார் வந்து அந்த சிவத்தொண்டருடைய பசியை நோக்கினாரே தவிர தன் கணவன் வரும் வரை அவருக்காக எடுத்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட புனிதவதியாருக்கு இல்லை. அந்த தொண்டர் பசியோடு இருக்கிறார், கேட்கிறார். இரண்டு பழங்களையும் அறிந்து இரண்டாவது பழத்தையும் முதியவரிடம் வைக்கிறார். அவர் அந்த மாங்கனியை சாப்பிட்டு அந்த வெறும் சாதத்தை உண்டு, அம்மா புனிதவதி, நீர் சீரும் சிறப்புடன் சேருமான அருள் பெற்று வாழ்வாய் என்று வாழ்த்திட்டு கிளம்பி போயிட்டார். மத்தியானம் ஆச்சு. நம்முடைய பரமதத்தன் வீட்டுக்கு வரார். வீட்டுக்கு வந்து, ஏய் புனிதவதி சோறு போடு அப்படிலாம் கேட்கல. ஏன்னா என்னுடைய தந்தையார் காலம் வரை எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தால் குளிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க, அது தமிழர் மரபு. அவ்வழியிலே இல்லம் வந்த பரமதத்தர் குளித்து சாவகாசமாக உணவு உட்கொள்ள அமர்கிறார். புனிதவதியாரும் காய்கறி கூட்டுகளுடன் சாப்பாடு போடுகிறார், அன்னமிடுகிறார்.
எதேச்சையாக திரும்பியவர் தன் கணவர் கொடுத்து அனுப்பிய மதுரமான மாங்கனிகள் ஒன்று இருப்பதை பார்க்கிறார். இரண்டும் படைத்த பெரியவருக்கு இரண்டு கொடுத்தது போல் இருக்கிறது, ஆனால் ஒன்றுதான் கொடுத்தேனோ பாவம். அந்த சிவத்தொண்டு மிக ஆசையாக சாப்பிட்டார். அந்த பசிக்கு போடக்குள்ள இதை எண்ணி பார்த்து அப்படியெல்லாம் போட முடியாது. உண்மையாக பசியோடு இருக்குன்னா அப்படியே எடுத்து போட தான் மரபு. இருந்தாலும் அம்மையார் சற்று மனம் தெளிந்து, நல்ல வேளை இந்த கனி ஒன்று இருக்கிறது, இதை இவருக்கு கொடுத்தலாம் அப்படின்னு அறிந்து வைக்கிறார். என்ன அந்த மாங்கனியை உண்ட பரமதத்தன் அதன் சுவையை மிக சிறப்பாக இருக்க கண்டு இன்னொரு பழத்தையும் சுவைக்கலாமே என்று கூறி, புனிதவதி, யான் இரண்டு பழங்கள் கொடுத்து அனுப்பினேன், இந்த கனி மிக சுவையாக இருக்கிறது, கொண்டு வாயேன் என்று கூறுகிறார். நம்ம பொம்பளைங்களா இருந்தால் என்ன பண்ணுவாங்க? சில வீட்டில் விதி இருக்கலாம். ஆனால் நான் சந்தித்த நிறைய வீடுகளில் ஏங்க எல்லா அடியாருக்கே போட்டால் எல்லாம் உங் நீங்களே தின்ட்டா எனக்கு அப்படிங்கிற மாதர்குல மாணிக்கங்கள்லாம் இருக்காங்க. என்ன தனக்கு எடுத்து வைத்து கொண்டு கணவனுக்கு போடுபவர்களாம் இருக்கிறார்கள். ஆனால் புனிதவதியார் அப்படி அல்ல. மங்களம் என்ப மனை மாட்சி என்பார் வள்ளுவர். அப்படிப்பட்ட மாட்சிமையுடைய மனைவி ஆதலால் அந்த சரி இன்னொரு மாங்கனி எடுத்து வா என்று கூறியதும் இவர் நேராக உள்ளே போனார். மாங்கனி அது அந்த பெரியவருக்கு வச்சிட்டமே, என்ன செய்யறது? கணவன் வேற கேட்குறாரு. ஒருவேளை நம்ம எதை சாப்பிட்டா அப்படிதானே, நான்லாம் அப்படித்தான். எங்கள் வீட்டுக்காரம்மா ஏதாவது இருந்து ரெண்டு வாங்கி கொடுத்து ஒன்றும் இல்லைன்னா அவங்க சாப்பிட்ருப்பாங்க கன்ஃபார்மாக. அப்படி நம் கணவன் தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்ட்டு புனிதவதியார் சிவபெருமானை நினைத்து, பெருமானே, என் கணவனார் இந்த பழத்தை விரும்பி கேட்கிறார், நான் என் செய்வேன் என்று நினைக்கிறார். சாமியுடைய அருளாலே மாங்கனி ஒன்று புனிதவதியாரின் கையில் வந்தது. அந்த மாங்கனியின் ருசியை சுவைத்த பரமதத்தன் அதிர்ந்து போனான்.
புனிதவதி, என் அன்பிற்குரியவளே, இந்த மூவுலகெங்கிலும் தேடினாலும் கிடைத்தற்கு அரிய சுவையுள்ள மாங்கனியாக இது இருக்கிறது. நான் கொடுத்த கனியாக இது தெரியவில்லை. ஏனெனில் சுவையில் மாற்றம் இருக்கிறது. என்ன நடந்தது கண்ணேன்னு கேட்கிறார். உடனே புனிதவதியாரும் நடந்ததை கூறி, சிவபெருமான் அருளி செய்த இந்த மாங்கனி என்று நடந்த சம்பவத்தை அவனிடம் கூறுகிறார். புனிதவதியாரின் சொல்லில் நம்பிக்கை இல்லாமல் இருந்ததா என்பதற்கு தெளிவான ஒரு கருத்தாடல் அந்த சம்பவத்திலே இல்லை. தானும் சுவாமியை தரிசிக்க வேண்டும், சாமி அருளை பெற வேண்டும் என்பதற்காக பரமதத்தன் எண்ணினாரோ என்னவோ. ஆனால் வரலாற்றிலே பரமதத்தன் புனிதவதியாரின் சொல்லை நம்பவில்லை என்று பதிவு செய்து விட்டார்கள். அப்படியெல்லாம் இருக்காது. கருத்தொருமித்து வாழக்கூடிய கணவன் மனைவி ஒரு பெரிய அதிசயத்தை சந்தித்திருந்தால் நானும் அதை பார்க்க வேண்டும் என்று ஏக்கத்தோடு அந்த பெண்ணிற்கு உத்தரவிடுவது சகஜம். அவ்வழியிலே பரமதத்தன் பெருமாளிடம் வேண்டி எனக்கு இன்னொரு கனியை தருக என்கிறார். என்ன? உடனே அம்மையாரின் கையிலே மற்றொரு மாங்கனி தோன்றுகிறது. அதனை ஆர்வத்தோடு வாங்கிய பரமதத்தன் அதிசயப்பட்டான். ஆகா இறைவா, எவ்வளவு தவமிக்க ஒரு பெண்ணை என்னுடைய துணைவியாக நீ தந்துள்ளாய் என்று மிக மகிழ்ந்து அந்த கனியை பார்த்திருக்கும் பொழுது கனி மறைந்தது. பிறகு நாளை சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.